உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரை பொக்கிஷம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
தமிழ் சினிமாவில் வித்தியாசமான விஷயங்கள், எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும். அப்படி ஒரு கதை நான்கு முறை தோல்வியாகி ஐந்தாவது முறை வெற்றி பெற்றிருக்கிறது. அதை கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வங்காள மொழியில் நிகர் ரஞ்சன் குப்தா அப்படின்னு எழுத்தாளர் எழுதிய நாவல் உல்கா, அதே பெயரில் அதே வருடமே அது படமாக்கப்பட்டது. ஆனால் அந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் தாயின் கர்லு அப்படிங்கிற பேரில் கன்னடத்தில் இதே கதையை kalyankumar நடிப்பில் உருவாக்குனாங்க. அதிலும் எதிர்பார்த்த வெற்றி இந்த படம் பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மேக் சூரத் தேரி ஆங்கே, உன் கண்களில் எனது முகம் அப்படின்னு அர்த்தம் வர மாதிரியான டைட்டில் அது அப்படிங்கிற பேரில் இந்தியில் இந்த படத்தை அசோக்குமார், பிரதீப்குமார் ஆகிய நடிப்பில் எடுத்தாங்க. இதுவும் தோல்வி படமாக அமைந்தது. கன்னடத்தில் உருவான தாயின் கருளு கதையை தமிழில் தாயின் கருணை அப்படிங்கிற பேரில் ஜி வி ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் உருவாக்கினார். இதுவும் தோல்வி படமாக அமைந்தது. ஆனால் ஒரு நடிகர் இந்த படத்தின் கதை ரொம்ப அற்புதமானது, எங்கேயோ மிஸ் பண்ணுறாங்க, இதை நம்ம எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தனது நெருக்கமான இயக்குநரான ஏசி திருலோச்சந்திரத்தை சொன்னார். அவர் இந்த படத்தை பார்த்தார். இந்த கதையை அப்படியே எடுக்கிறத விட திரையில ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணால் மட்டும்தான் இது பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதுக்காக அவர் சொன்ன யோசனை தான். இந்த கதையில் தந்தை, இரண்டு மகன்கள். ஒரு பணக்கார தந்தை, ஆனால் முகம் அவலட்சணமாக இருக்கும். அவருக்கு பிறந்த மகனும் அதே போல் அவலட்சணமாக இருக்கனால தன்னை போல பையனை கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறனால இவனை கொன்னுடு அப்படின்னு தன் நண்பர் டாக்டர்கிட்ட கொடுப்பார். அந்த டாக்டர் கொல்லாமல் அனாதாசிரமத்தை அந்த குழந்தையை வளர்த்துக்கிட்டு இருப்பார். அடுத்து அதே தந்தைக்கு இன்னொரு மகன் பிறப்பான். அவன் அழகாக இருப்பான். அவரும் அவர் மனைவியும் இந்த ஒரு மகனும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இறந்து விட்டு தான் நினைச்ச மூத்த மகன் திரும்ப வருவான். அதனால் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறதான் கதை. இந்த தந்தை, ரெண்டு மகன், இந்த மூணு கேரக்டரையும் ஒரே நடிகர் பண்ணால் இந்த படத்துக்கு ஒரு புது டோன் கிடைக்கும், அது ஒரு மேஜிக்காக இருக்கும் அப்படி அப்படின்னு திருலோச்சந்தர் விரும்பினார். அந்த விஷயத்தை தன்னிடம் இந்த கதையை படமாக்குங்க அப்படின்னு சொன்ன நடிகர்கிட்ட சொன்னார். ஏன் சொன்னார்னா, எந்த விதமான சவாலான பாத்திரம் கொடுத்தாலும் அதை அனாவசியமாக ஏற்று நடிக்கக்கூடியவர் அந்த நடிகர், நடிகர் திலகம் sivaji Ganesan அவர்கள். அதன் காரணமாக இந்த யோசனை சொன்னார். அவரும் ஏற்றுக்கொண்டார். அப்படி உருவானதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியான தெய்வமகன். ஐம்பத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்த படம் இது.
நடிகர் திலகத்தோடு Pandaribai, major Sundararajan, Jayalalithaa, M N Nambiar, Nagaiah, Nagesh ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. இதில் நாகேஷுக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் உருவான தாயின் கருணை படத்திலும் அறுபத்தொம்பது உருவான தெய்வமகன் படத்திலும் இடம்பெற்ற ஒரே நடிகர் நாகேஷ் மட்டுமே. இவங்க எல்லோருடைய நடிப்போடு, அரூர்தாஸின் வசனத்தோடு, எம் எஸ் விஸ்வநாதன் சிறப்பான இசையோடு, உலகில் எந்த நடிகரோடும் ஒப்பிட முடியாத ஆற்றல் கொண்ட நடிகர் திலகத்தின் அபாரமான நடிப்போடும் வெளியான இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இன்றளவும் ஏசி திருலோகசந்தர் sivaji Ganesan கூட்டணியில் முதலிடம் வகிப்பது இந்த படம்தான். ஆஸ்காருக்கு பரிந்துரை செய்யப்பட்ட முதல் தமிழ் படம் என்ற பெருமையும் இந்த தெய்வமகனுக்கே உண்டு. தன்னுடைய நடிப்பால் மூன்று கேரக்டரும் வித்தியாசம் காட்டியிருப்பார் நடிகர் திலகம். அது எப்பவும் தெரிஞ்ச விஷயம். மூன்று கேரக்டரும் சந்திக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு காட்சி. இன்னை வரைக்கும் தமிழ் சினிமா அரசியலில் மனதில் நீங்காக இடம்பெற்ற காட்சி. இதில் அப்பா சங்கர், மகன் கண்ணன் இருவரும் அந்த முகத்தில் கொஞ்சம் அவலட்சணமான தோற்றத்தில் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் நடிப்பும் பல sivaji படங்களை பார்த்த நம்ம sivaji தான் நமக்கு தெரியும். ஆனால் இளைய மகன் விஜய் கேரக்டரில் வர்ற sivaji sir நடிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டரை நடிகர் திலகம் பண்ணதே இல்லைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நளினமாக கொஞ்சம் அசந்தான் பெண் தன்மை வந்து கூடிய கேரக்டர். ஆனால் ஏன்னா பிறந்ததிலேருந்து செல்லமாக செல்வத்தோடு வளர்ந்த ஒரு பணக்கார வாலிபன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத அப்படி அழகாக கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார். அவருடைய நடிப்பை இந்த படத்தில் பாராட்டாத இல்லை என்பது எல்லோரும் தெரிந்த விஷயம். அப்படி அற்புதமான நடிப்பின் மூலமாக நான்கு பிறவிகளில் தோல்வி கண்ட இந்த படம் ஐந்தாவது பிறவியில் மாபெரும் வெற்றியை கண்டது. இதற்கு முழு முதல் காரணம் நடிகர் திலகம் என்ற அந்த ஒப்பற்ற கலைஞனை.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.